Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
அபூர்வ ராகங்கள்ல வந்து பார்த்த ரஜினி சாரை விட இப்போ வர ரஜினி சார் இருக்கார் பாருங்க, ஐயோ அழகு. அந்த பாட்டை பார்த்துட்டு அவரையே பார்த்துட்டே இருக்கேன். அவருடைய இது மலேசியா வாசுதேவன் சேர்து ரெண்டுமே வந்து காம்பினேஷன் ரொம்ப வருஷம் ஆச்சு. மெடிக்கல் மிராக்கல் மாதிரி தான் அவருடைய வாய்ஸ் வச்சு ஏஐல பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ரஜினி சாரோட ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் ட்ரீட் தான். அவரை பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு வரும். அவரை கண்ணு பார்த்தாலே வந்துட்டு அந்த பவர் நமக்குள்ள வந்துரும். நரம்பெல்லாம் அப்படியே புடச்சிக்கும்.
நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
இப்போ வந்து அவருக்கு எழுபத்தி நாலு வயசு ஆகுதுப்பா. இப்போ உங்களுக்கு இந்த படிக்கட்டு ஏறி இறங்க முடியல என்னால. எப்படி போவார் தெரியுமா? இப்படி போவாரு. யூனிவர்சல் ஒரு விஷயம் பண்ணும், ஒருத்தவங்க நினைச்சிட்டே இருந்தா அவங்களை சீக்கிரம் பார்க்க வச்சிரும். அந்த வாய்ப்பு எனக்கு தன்னால தேடி வந்துச்சு. ஒரு பார்லர்ல என்னை கூப்பிட்டாங்க, தலைவர் வந்தாரு. அவருக்கு நான் பெடிக்யூர், மேனிக்யூர், ஹேர் வாஷ் எல்லாமே பண்ணேன். அவர் ஹெட்லயே நான் கை வச்சுட்டேன். அவ்வளோ அதிர்ஷ்டம் பண்ண கை. வந்து நிக்கிறாரு. அந்த மேம் வந்து சொல்றாங்க, சார் இவங்க உங்களுடைய ஃபேன் அப்படின்னு. ஆ ஃபேனா வேற என்ன அப்படின்னு கேட்டாரு. Rajini Revathi sir, Rajini Revathi, Rajini Revathi, oh so sweet அப்படின்னாரு. தலையில இப்படி பண்ணாரு, அங்கேயே பிளாட்.
ஆ.
நானு சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு. இது வந்து எதுக்காக பண்ணேன்னா, உடம்பு சரியில்லாதப்போ நான் அவரோட பேர் வந்து டேட்டூ பண்ணிட்டு நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
ஓகே. அதனால தான் அப்போ வந்துட்டு இந்த மொட்டை அடிச்சு ஹேர் வளர்ந்த டைமு.
ஆஹ் மொட்டை அடிச்சு ஆஹ் அது மூணு மாசம் முடியாது. நீங்க எங்க அம்மாவுக்கு அப்புறம் நீங்க தான் சார் எனக்கு, அதுக்கப்புறம் தான் உலகமே எனக்கு. நிறைய கமெண்ட்ஸ் வரும். என் வீட்லயே அவ்வளோ பேர் திட்டிருக்காங்க, வெளியிலயும் அவ்வளோ பேர் திட்டிருக்காங்க. எனக்கு பிடிச்சது நான் பண்றேன், மத்தவங்களுக்காக நான் வாழல. அதனால அவரை பிடிக்கும், அதனால நான் டேட்டு பண்ணிருக்கேன். பேட் கமெண்ட்ஸ் பத்தி சிங்கிள் பேரண்டா இருந்து ரெண்டு பசங்களை நான் வளர்த்துருக்கேன்னா தலைவருடைய சாங்ஸ் மட்டும்தான், தலைவரோட ஃபேஸ் மட்டும்தான், தலைவருடைய டைலாக்ஸ் மட்டும்தான். தலைவர் வந்து யாரை பத்தியாவது பேசியிருக்காரா?
ம்ஹ்ம்.
ஆனா அவரை பத்தி எத்தனை பேர் எவ்வளவு பேசுறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் ஒருத்தரை கூட விமர்சனம் பண்ணதே இல்லை. அதனாலதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அபூர்வ ராகங்கள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் செவன்டி ஃபைவ்ல ரிலீஸ். அவர் ஃபர்ஸ்ட் கதவு திறக்கிற சீட்டு தியேட்டர்ல வராரு. இப்ப வரைக்கும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிறார்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much. இப்போ தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப புடிச்ச ஒரு பெர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அண்ட் உங்களுக்கு வந்துட்டு நாங்க சொல்லவே தேவையில்ல. உங்க பேர்லயே நீங்க வந்துட்டு அவர் எவ்வளோ பெரிய அவரை வந்துட்டு எப்படி நீங்க ரசிக்கிறீங்க, எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதே இருக்கு. ரஜினி ரேவதின்னே பேரை மாத்திக்கிட்டீங்க நீங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு யூனிக் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? லைக் தலைவரை பார்க்கணும், அவர் கூட இது பேசணும், அது பேசணும். உங்களுக்கு அது நடந்திருக்கும். ஒரு வாட்டி நீங்க அவரை நேர்ல பார்த்துட்டீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை பத்தி எல்லாமே சொல்றீங்களா? எனக்கு நேர்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
என் பேர் ரேவதி தான். நான் அவருக்காக தான் ரஜினி ரேவதின்னு மாற்றிக்கிட்டேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து அவருன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அது ஏன்லாம் தெரியாது எனக்கு.
ஸ்கூல் போகும்போது கூட சரி, கொஞ்சம் எமோஷனல் ஆகும் அவரை பற்றி பேசும்போது.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஸ்கூல் போகும்போது போஸ்டர் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. நான் அந்த போஸ்டர் பார்த்துட்டு அப்படியே நின்றுடுவேன். அது அவருக்கும் எனக்கும் ஒரு ஈர்ப்பே இருக்குன்னா வச்சுக்கோங்க. போஸ்டர் வாங்கி நானே ஒட்டியிருக்கேன். அதுக்காக நான் வந்து ஸ்கூல்லேயும் அடி வாங்கியிருக்கேன், வீட்லேயும் அடி வாங்கியிருக்கேன்.
ஓகே.
அதே மாதிரி அவருக்கு தீபாவளி அன்னைக்கெல்லாம் அவருடைய இன்டர்வியூலாம் வந்து அதான் லாஸ்ட்டு. அது இப்போ தான் இப்போ ரீசன்ட்லி தான் அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. கொஞ்சம் நடுவில் கேப் இருந்தது, அவர் இன்டர்வியூ நடுவில் கொடுக்கல. ஆனால் அப்போ வந்துட்டு ஒரு டூ தௌசண்ட் முன்னாடி நைன்டி நைன் நைன்டி செவன்லலாம் வந்து தீபாவளிக்கு அவர் கொடுப்பாரு, இன்டர்வியூ கொடுப்பாரு. அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா அரிசி வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்தாங்க. இன்டர்வியூ பார்த்து அப்படியே நின்றுட்டேன். காசு எங்கேயும் தொலைச்சிட்டேன். தொலைச்சிட்டு அடினா அடி அப்படி பின்னி எடுத்தாங்க. ஃபுல்லாக ரத்தம் எனக்கு.
ரத்தம் வர அளவுக்கு அடிச்சாங்களா?
ரஜினியை பார்க்கக்கூடாது, ரஜினியை பார்க்கக்கூடாது, போஸ்டர் பார்க்கக்கூடாது, டிவியில பார்க்கக்கூடாதுன்னு ஒரே அடி. இப்போவும் இருக்காங்க கேளுங்க. அந்த மாதிரி அவர் மேல ஒரு
ஏங்க ஏன் ஏன் அவ்வளோ வெறி? கூப்பிடுங்க கேட்கலாம்.
கூப்பிடுறேன், நீங்க கேளுங்க அப்புறமா. ஆஹ் அப்படி அவரை ரொம்ப பிடிக்கும். என் என்னன்ற விஷயம் தெரியலப்பா, ஆனா ரொம்ப உயிர் அவர் மேல, அவ்வளவுதான். டூ தௌசண்ட் லெவன்ல அவரை பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவருக்கு வந்து மலேசியால ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாரு. அப்போ அவருடைய வீடியோஸு, வாய்ஸ் எதுவுமே வரல எங்களுக்கு. உண்மை எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் என்ன பண்றதுனே புரியல. அந்த ஏதோ மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணும்போது நானும் வந்து கிட்னி கொடுக்கலாம், அது பண்ணலாம், ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன். அவரு தான் அங்கே இருந்தார்ல, எப்படி ட்ரை பண்றது? எனக்கு முடிஞ்சது சாமி, சாமி முன்னாடி உக்காந்துட்டேன். எனக்கு அவர் வேணும், எனக்கு அவர் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவாவது செய்யணும். அவர் நடிக்கலனா கூட பரவாயில்ல, அவர் நான் பார்க்கவாவது செய்யணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சாரு, கண்ணா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் மாதிரி நியூஸில் போட்டுட்டு இருந்தாங்களா. அதை கேட்ட பிறகு தான் எனக்கு நிம்மதியே வந்துச்சு. அதுக்கப்புறம் அவரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நான் பியூட்டிஷியன், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு யூனிவர்சல் ஒரு விஷயம் பண்ணும்.
ம்.
ஒருத்தவங்க நினச்சிட்டே இருந்தால் அவங்கள சீக்கிரம் பார்க்க வச்சிரும். அந்த வாய்ப்பு எனக்கு தன்னால் தேடி வந்துச்சு. ஒரு பார்லரில் என்னை கூப்பிட்டாங்க. தலைவர் வந்தார். அவருக்கு நான் பெடிக்யூர், மேனிக்யூர், ஹேர் வாஷ் எல்லாமே பண்ணேன். அவர் ஹெட்லேயே நான் கை வச்சுட்டேன், தலைவர் தலையிலேயே கை வச்சுட்டேன்.
Oh my God.
அவ்வளோ அதிர்ஷ்டம் பண்ண கை. அப்படி எனக்கு அந்த மூமெண்ட் வந்து எப்படி இருந்ததுன்னா, இதுக்கப்புறம் நம்ம உயிரோட இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு இருந்தது எனக்கு. என்ன விஷயம்னா, அவர் வந்து முன்னாடி நாள் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாரு. அன்னைக்கு வாசல் வரைக்கும் வந்துட்டு போயிட்டாரு.
ஓகே.
வாசல் வரைக்கும் வந்து போயிட்டு நான் பொக்கேலாம் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த சார் சொன்னார், இல்லைம்மா இன்னைக்கு வரல, நாளைக்கு தான் வருவார், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டாரு.
ம்.
எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல. நாளைக்கு எப்படி எப்போ பார்ப்பேன் எப்போ பார்ப்பேன். அப்புறம் பார்த்தா நாளைக்கு மறுநாள் ஆறு மணிக்கு வந்தார் ஈவினிங். கரெக்டாக வாசலில் வராரு.
ஓகே.
ஒயிட் ஷர்ட்டு, அந்த ஃபோட்டோவில் பாருங்க, ஒயிட் ஷர்ட்டு, கீழே வந்து பிளாக் பேண்ட்டு, அப்படியே ஏறி வராரு.
ஓகே.
அது இது வந்து அந்த அழகெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம்.
ம்.
அந்த ஹேர் கலரிங்லாம் பண்ணலை அவருக்கு, அப்போ எடுத்த ஃபோட்டோ.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஹேர் கலரிங்லாம் பண்ணது. வந்து நிற்கிறாரு. அந்த மேம் வந்து சொல்கிறாங்க, ஆ சார் இவங்க உங்களுடைய ஃபேன் அப்படின்னு. ஆ ஃபேனா? பேர் என்ன? அப்படின்னு கேட்டாரு. Rajini Revathi sir. Rajini Revathi, Rajini Revathi, oh so sweet அப்படின்னாரு. தலையில இப்படி பண்ணாரு.
ஆ.
அங்கேயே ஃபிளாட்டு நான். ஐயோ அப்பா, எத்தனை வருஷம் கனவு, எத்தனை வருஷம் ஆஹ் என்ன சொல்றது, எத்தனை வருஷம் அந்த மூமெண்ட்டுக்காக எவ்வளோ வருஷம் நான் காத்திருந்தேன்.
ம், ம்.
அந்த மூமெண்ட் வந்து நடந்தது. என்னோட ஆப்போசிட்லேயே இருந்தாரு. அதுக்கப்புறம் பெடிக்யூர் பண்ணும்போது பார்த்து பார்த்து பண்ணேன். அவர் நகைலாம் வலிக்குதா வலிக்கலையா அப்படி கேட்டு கேட்டு பண்ணேன் அவருக்கு. அப்புறம் கேட்டார், அவருடைய டேட்டு பண்ணியிருக்கேன் நான், சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு.
ம்.
இது வந்து எதுக்காக பண்ணேன்னா, உடம்பு சரியில்லாதப்போ நான் அவரோட பேர் வந்து டேட்டு பண்ணிட்டு நான் மொட்டை அடிச்சுக்கிறேன் சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
ஓகே. அதனால தான் அப்போ வந்துட்டு இந்த மொட்டை அடிச்சு ஹேர் வளர்ந்த டைமு.
ஆ மொட்டை அடிச்சு ஆ அது மூணு மாசம் முடியாது. அது இந்த இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் உடம்பு சரியில்லாம போச்சு.
ஓகே. ம்.
அப்போ மொட்டை அடிச்சு வளர்ந்த முடி மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் நான் அவரை பார்க்குறேன். அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்க எங்க அம்மாவுக்கு அப்புறம் நீங்க தான் சார் எனக்கு, அதுக்கப்புறம் தான் உலகமே எனக்கு அப்படி சொன்னேன். அச்சோ வீட்டில் ஏதோ திட்டலையாமான்னு கேட்டாரு. இல்லை சார் ஏதோ திட்டல, எனக்கு தெரியும் நீங்க தான் என் உயிர்னு என் வீட்டில் எல்லாருக்கும் தெரியும் சார், அதனால தான் பண்ணேன் அப்படின்னு. சரி சரி ஓகே ஓகே ரொம்ப சந்தோஷம். ஆனா உண்மையாவே சொல்றேன், எல்லாரும் அவரை வந்து சூப்பர் ஸ்டாரு, எல்லாரும் நடிகர், பெரிய நடிகர். அவர் குழந்தை, அவர் ரொம்ப குழந்தை.
ஓகே.
அவருடைய ரிங்டோன் வந்து என்னுடைய ஃபோன்ல வச்சிருந்தேன், காதலின் தீபம் ஒன்று.
ம். ம்.
அந்த சாங் பாடினோன்னு ஹை ஏன் சாங்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு மூணு ஹவர் சிக்ஸ் டு நைன் வரைக்கும் மூணு ஹவர் அவருக்கு வந்துட்டு ஃபுல் இது ஹேர் கலரிங் அது இதெல்லாம் பண்ணிட்டு அவர் கூட பேசிட்டு இருந்தேன். எனக்கு போதும் அது போதும் இந்த ஜென்மத்துல அப்படின்னு ஆயிடுச்சு.
அந்த த்ரீ ஹவர்ஸ் வேற என்னென்ன பேசுனீங்க? இப்ப நீங்க சொன்னத தவிர.
என்னென்ன பேசணும்னா, எனக்கு பிடிச்ச சாங்ஸ் கேட்டாரு. உனக்கு நீங்க எப்படிம்மா ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க?
ம்.
இல்லை சார் ஹஸ்பண்ட் இல்லை, சிங்கிள் பேரண்ட் தான், எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படி சொன்னேன். அப்படியாடா சரி ஓகே ஓகே, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டேன், எப்படி கற்றுக்கிட்டீங்க அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. நான் அவரை கேட்டேன், சார் உங்களுக்கு என்ன சாங் பிடிக்கும் அப்படி கேட்டேன். அவருக்கு வந்து எத்தனை சாங் வந்தாலும் ஒரு சாங் மட்டும்தான் அவரோட ஃபேவரட், ஊரை தெரிஞ்சுக்கிட்ட சாங் தான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவருக்கு ரொம்ப பேசினா பிடிக்காதுன்னு ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால ரொம்ப பேசிக்கல. அவர் கேட்குற கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொன்னேன், அவ்வளோதான்.
ஓகே. எல்லாரும் தலைவர நேர்ல பாத்துற மாட்டோமா அப்படின்னு இருப்பாங்க.
ஆமா
நீங்க அவர் கூட ஒரு த்ரீ ஹவர்ஸ் சொன்னீங்களா?
ஆமா
த்ரீ ஹவர்ஸ் ஒண்ணா இருந்து நீங்க அவருக்கு ஹேர் மசாஜ், மேனிக்யூர், பெடிக்யூர் எல்லாமே பண்ணியிருக்கீங்க.
ஆமா. எல்லா ரசிகருங்க சார்பாகவும் நான் வந்து அவர் கூட இருந்தது ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஏன்னா எல்லா ரசிகர்களும் ஒரு தூரமாக தான் இருந்து ஒரு ஒரு வாட்டியாவது பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, தவமா தவம் இருப்பாங்க. ஆனா கடவுள் வந்து எனக்கு பெரிய விஷயம் நடத்தி கொடுத்தாரு.
அண்ட் அதே மாரி இப்போ vettaiyanல நெறைய இப்போ சாங்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுல்ல.
ஆமா ஆமா.
மனசுலாயோலாம் ரிலீஸ் ஆச்சு. எத்தன வாட்டி கேட்டீங்க அந்த சாங் உண்மைய சொல்லுங்க.
உண்மையை சொல்லவா?
ஆ.
ஒரு தேர்ட்டி டைம்ஸ் கேட்டுட்டேன். ஆமா.
ஓ my God!
ஏன்னா அவரோட அவருடைய இது மலேசியா வாசுதேவன் சேர்து ரெண்டுமே வந்து காம்பினேஷன் ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆமா.
ஆனா மெடிக்கல் மிராக்கல் மாதிரி தான் அவருடைய வாய்ஸ் வச்சு ஏஐல பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ரொம்ப ரொம்ப இது வந்து ரஜினி சாரோட ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் ட்ரீட் தான். ஏன்னா அவரோட வாய்ஸ் வந்து அவ்வளோ அவருக்கு ஆப்டா இருக்கும். கேட்டுட்டே இருக்கேன் நான் பாட்டு. அவர் அந்த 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 லைன்ஸ் மட்டும் நான் கேட்டுட்டே இருக்கேன். இது வரைக்கும் ஒரு தேர்ட்டி டைம்ஸ் நான் கேட்டிருப்பேன். இப்போ அந்த சாங்கு செம்ம வைப்பு, மரண மாசு, மரண வெயிட்டிங் vettaiyanக்கு எப்போ வரும்னு இருக்கு எனக்கு.
ஓகே. Vettaiyan தியேட்டர்ல ரிலீஸ் ஆனோனே எஃப்டிஎஃப்எஸ் போயிருவீங்க.
கண்டிப்பா இல்ல, ஃபர்ஸ்ட் ஷோ போக மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஷோ போமாட்டேன்.
ஏன்னா கத்திட்டு தலைவரை பார்க்க விட மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அதனால ஃபர்ஸ்ட் ஷோ போக மாட்டேன்.
ஓகே.
செகண்ட் ஷோ அந்த மாதிரி தான் போவேன் நான்.
எத்தன வாட்டி போலான்னு இருக்கீங்க?
எத்தனை வாட்டி வேணாலும் போவேன்ப்பா தலைவரை பார்க்கறதுக்கு.
டிக்கெட் கிடைச்சா போயிட்டே இருப்பேன்.
ஏன் போயிட்டே இருப்பேன். எத்தனை தடவை நான் தனியா கூட போய் உட்காந்துருவேன்.
ஓகே.
நான் ஃபேமிலியோட ஒரு தடவை போயிடுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியாமே நிறைய படம் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்பதான் சொல்றேன்,
அப்படியா? அப்படி எத்தன படம் பார்த்தீங்க?
நிறைய படம் பார்த்துருக்கேன். ஜெயிலரே நிறைய தடவை தனியா போயிருக்கேன்.
அப்படியா?
தெரியாது.
இப்ப சொல்லிட்டீங்களே தெரிஞ்சிருமே.
பரவாயில்ல.
நீங்க ஒரு மிகப்பெரிய ரஜினி ஃபேன் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க பக்காவா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க. Because உங்களுக்கு வந்து அவர ரொம்ப பிடிக்கும். அண்ட் நீங்க ஜெனுயினா வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஜெனுயினிட்டி ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்துட்டு நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அ உனக்கு வேற வேலையே இல்லையா? தலைவர் பேர் சொல்லி தான் நீ ஃபேன் அ நீ வந்துட்டு ஃபேமஸ் ஆகணுமா? நீலாம் ஒரு உண்மையான தலைவர் ஃபேனா? அப்படியெல்லாம் கூட நெறைய பேர் பேசியிருக்காங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நெறையா வரும். பயங்கரமா உங்கள ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி மேம் பார்க்குறீங்க?
கடவுள் இருக்கார்ல, கடவுளுக்கு கூட விரோதிங்க இருக்காங்க, துரோகிங்க இருக்காங்க. கடவுளை கூட யாரும் வந்து நல்லவங்கன்னு சொன்னதில்ல. சில டைம்ல திட்ட தானே செய்யறாங்க. கடவுளுக்கே வந்து எதிரிங்க இருக்கும்போது என் தலைவனுக்கு இருக்கக்கூடாதா? அதானே அவருடைய வந்து பக்க பலமே. புரியுதுங்களா? அப்ப தலைவரோட ஃபேன்ஸுக்கும் எங்களுக்கும் தான் இருக்கும்.
ம்.
நான் அவங்கள வச்சுதான் ஃபேமஸ் ஆகணும்னு இல்லப்பா. ஏன்னா தலைவரோட ஃபேன் ஆயிட்டாலே அவங்க ஃபேமஸ் தான். ஸோ வந்து அவரை வச்சுதான் நாங்க ஃபேமஸ் ஆகணும்னு அப்படி கிடையவே கிடையாது.
ஓகே. ம்.
அதுவும் இல்லாம நிறைய கமெண்ட்ஸ் வரும் எனக்கு வந்து இந்த டேட்டு பண்ண என் வீட்லயே அவ்வளோ பேர் திட்டிருக்காங்க, வெளியிலயும் அவ்வளோ பேர் திட்டி. எனக்கு பிடிச்சதை நான் பண்றேன். இப்போ எனக்கு ஒரு ஜென்மம் தானேப்பா. அந்த ஒரு ஜென்மத்துல எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா வந்து பால் ஊட்டி வளர்த்ததை விட ரஜினியை ஊட்டி தான் வளர்த்துருக்காங்க, ரஜினி சாரை ஊட்டி தான் வளர்த்துருக்காங்க. ஏன்னா அதுல இருந்தே எனக்கு வந்து ரஜினி சார் ரஜினி சார் என்னும் போது என்னோட பிடிச்சதை நான் பண்ண போறேன். என்னோட லைஃப் நான் எனக்காக நான் வாழ்றேன், மத்தவங்களுக்காக நான் வாழல. ஓகேயா? அதனால அவரை பிடிக்கும், அதனால நான் டாட்டு பண்ணிருக்கேன். பேட் கமெண்ட்ஸ் பத்தி don't care. எனக்கு அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு ரஜினி சார் பிடிக்கும், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ vettaiyanக்கு வந்துட்டு நீங்க எந்தெந்த தியேட்டர் போய் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
எனக்கு பக்கத்துல ஏஜிஎஸ் இருக்குப்பா, மதுரவாயில். ஸோ அங்கதான் நான் எப்பவுமே போவேன், அங்க போவேன்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு கமலா கண்டிப்பா போயிடுவேன்.
ம்.
எத்தனை எந்த ஷோ இருந்தாலும் அங்க போயிடுவேன். பன்னெண்டு மணி ஒரு மணினாலும் அங்க போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி நிறைய பிளான் நிறைய இருக்கு. ஃபேமிலியோட போறது இங்க ஏஜிஎஸ் போய் பார்த்துட்டு வந்துடுவேன். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு கொண்டு வந்து விட்டுட்டு நான் எங்கெங்க போய் சுத்துறேன்னு அப்புறம் சொல்றேன்.
ஓகே.
தலைவர் அந்த ஸ்க்ரீன்ல பார்க்க, அது அண்ணாமலையில வந்துட்டு ஆஹ் எப்படி அவர் மேல வந்து ஒரு ஃபீவர் ஃபீவர் வந்து லவ்வா ஆச்சுன்னா, நான் அப்போ வந்து குட்டி பொண்ணு சரியா, அண்ணாமலை படம் பார்க்கும்போது எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஆன்ட்டி இருப்பாங்க, அவங்க கூட தான் நான் சினிமா போவேன்.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரு மோளை அடிச்சுட்டு கண்ணடிப்பார்ல, அப்போ உன்னை தான் பார்த்து கண்ணடிக்கிறாரு, உன்னை தான் பார்த்து கண்ணடிக்கிறாரு சொல்லி சொல்லி அவர் மேல பெரிய லவ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு thanks சொல்லணும்.
ஓகே.
ஆமா,
இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் படம் அப்படின்னா எந்த படம்?
ரொம்ப பிடிச்ச படம்னா எல்லா படமும் தான்ப்பா எனக்கு பிடிக்கும்.
Top three.
Top three Padayappa, Baasha, Enthiran.
ம். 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 Enthiran. இது மூணு ரொம்ப பிடிக்கும்.
மூணு படம் ரொம்ப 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 பிடிக்கும். எத்தனை வாட்டி போட்டாலும் நான் பார்ப்பேன் அந்த மாதிரி.
Okay. Top three favourite songs.
சாங்ஸா காதலின் தீபம் ஒன்று ஃபர்ஸ்ட் என் தலைவனுக்கு பிடிச்ச சாங்கு, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட சாங்கு.
ஆ. ம்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருடைய இந்த படம், பழைய படத்துல தில்லுமுள்ளு படத்துல அபூர்வ ராகங்கள் பதினாறு.
ம்.
அவரு அழகு அழகு.
ஓகே. இப்போ தலைவரை தாண்டி உங்க லைஃப்ல இப்போ நீங்க என்ன மேம் பண்றீங்க?
ஒரு விஷயம் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அவர் அவர் வந்து பார்க்கணுன்றதுக்காகவே எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல.
என்னது அது?
ஸோ ஏதாவது ஒரு விதத்துல நடிக்கவாவது செஞ்சா கூட அவர் கூட ஒரு ஒரு மணி நேரமாவது பக்கத்துல நிக்கலான்ற ஒரு ஆசைக்காக தான் நான் ஆடிஷன்லாம் போறது. அந்த பியூட்டிஷியன் கூட வந்து அவருக்காக தான் நான் கத்துக்கிட்டது.
ஓகே.
பியூட்டிஷியன் கூட அவருக்காக தான் கத்துக்கிட்டது. நிறைய அவர் எங்கெங்க போறாரு எங்கெங்க வராருன்றது ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஃபுல்லாக கேதர் பண்ணி தான் அந்த ஷாப்க்கே நான் போனது.
ஓகே.
அப்படிதான் அந்த வாய்ப்பு வந்தது. அதுவும் இல்லாமல் நான் வந்து சிங்கிள் பேரண்ட், ஓகேங்களா? சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து ரெண்டு பசங்களை நான் வளர்த்துருக்கேன்னா தலைவருடைய சாங்ஸ் மட்டும்தான், தலைவரோட ஃபேஸ் மட்டும்தான், தலைவருடைய டைலாக்ஸ் மட்டும்தான், அவரோட ஸ்பீச் மட்டும்தான். இதை மட்டும்தான் பார்த்து பார்த்து என் பிள்ளைங்களை வளர்த்துருக்கேன்.
ஓகே.
அவரோட ஸ்டேட்டஸ் போட்டாலே என்னோட ஃப்ரெண்ட்ஸு என்னோட எதிரிங்கெல்லாம் வந்து பயப்படுவாங்க. ஒன்றும் இல்லை சொல்லுவார்ல, நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், என்ன சீண்டாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் தினமும் போடுவேன். அப்போ வந்து கேட்பாங்க, என்ன யாரோ ஒன்று சீண்டிட்டாங்க போல இருக்கு, உடனே போட்டிருக்க ஸ்டேட்டஸ் அப்படின்னுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வெற்றி நிச்சயம் சாங்கு, அப்புறம் வந்து படையப்பால வெற்றி கொடிக்கட்டு சாங்கு, ரெண்டுமே ரெகுலர் எனக்கு வந்து பிளேலிஸ்ட்ல அது ரெகுலர் வந்துடும்.
ம். ஓகே.
ஸோ அவரை கேட்டு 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 இது வரைக்கும் தலைவர் வந்து யாரை பற்றியாவது பேசியிருக்காரா உங்களுக்கு தெரிஞ்சு?
ம்ஹ்ம்.
யாரை பற்றியும் பேச மாட்டார். ஆனால் அவரை பற்றி எத்தனை பேர் எவ்வளோ பேசுகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஹேட்டர்ஸ் தான். ஆனால் என் தலைவன் வந்துட்டு இது வரைக்கும் ஒருத்தரை கூட விமர்சனம் பண்ணதே இல்லை. அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார். இது வரைக்கும் ஒரு நடிகரும் சரி சரி எந்த பொலிட்டிஷியனும் சரி, யாரையும் சரி, தனிப்பட்ட ஆளுங்களையும் சரி விமர்சனம் பண்ண சரித்திரமே கிடையாது. ஆனா அவரை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேடாவும் பேசுவாங்க, பாசிட்டிவாவும் பேசுவாங்க. அவர் எப்ப பேசினாலும் மத்தவங்களுக்கு பாசிட்டிவ் தான் நடக்குமே. அவரை பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு வரும். அவரை கண்ணு பார்த்தாலே வந்துட்டு அந்த பவர் நமக்குள்ள வந்துரும். நரம்பெல்லாம் அப்படியே புடச்சிக்கும்.
அந்த மாதிரி அவரு அவரை வச்சு வச்சு தான் அவரோட சாங்ஸு, அவரோட எல்லா லைஃப் லாங். அவர் ஒரு கண்டக்டர்மா, ஒரு கண்டக்டரு. ஒரு இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு இங்கிலீஷ் சேர்த்த போல பேச தெரியாது, ஒரு ஹிந்தி சேர்ந்த போல பேச தெரியாது. ஹாலிவுட்ல நம்பர் ஒன் தமிழ் நடிகர்னா அவர் தான் நடிச்சிருக்கார் ஹாலிவுட்ல, ரஜினி சார் தான். எயிட்டி எயிட்ல ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அபூர்வ ராகங்கள் ஆகஸ்ட் ஃபிஃப்டீனு செவன்டி ஃபைவ்ல ரிலீஸு. அவர் ஃபர்ஸ்ட் கதவு திறக்கிற சீட்டு தேட்டரில் ஓகேயா வராரு. இப்போ வரைக்கும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் இருக்காரு. எவனால முடியும்? அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு? யாருமே கிடையாது, ஒரே சூப்பர் ஸ்டார் தான். அவரை விட மோட்டிவ் உங்களுக்கு லைஃப்ல என்னம்மா வேணும்? என்ன வேணும்? அவரை மட்டும் மைண்ட்ல ஏத்துனீங்கன்னா வெற்றி தான்.
ஆனா நீங்க லைஃப்ல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லல.
லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படியே டாபிக் மாறிடுச்சு எனக்கு.
ஆமா.
லைஃப்ல இப்போ வந்துட்டு பொட்டிக் வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Parlour beautician beautician cum boutique வச்சுருக்கேன். இப்போ என் ரெண்டு பசங்களும் டிசைனராக படிக்க வச்சுருக்கேன். ஒருத்தவங்க டிசைனராக முடிச்சிட்டாங்க, இன்னொருத்தவங்க டிசைனர் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி வந்து ஒரு ஃபீஸ் கட்டணும், ஒரு வாடகை கட்டணும், எல்லாம் எக்ஸ்பென்சிவ் பண்ணணும்னா எல்லாமே வந்து ஓடிட்டே இருக்கேன். எப்படி ஓடிட்டு இருக்குது? நைட்டு நல்லா டயர்டாக வந்து படுத்தேன்னா காலையில் ரஜினி சார் பாட்டு போட்டேன்னா கிளம்பிடுவேன். ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், கண்டிப்பாக பசங்களை படிக்க வைக்கணும். இது வரைக்கும் என் பசங்க படிப்புக்குன்னு யார்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டது கிடையாது. அந்த மாதிரி கேட்கவும் மாட்டேன். ஏன்னா நான் சிங்கிள் பேரண்டாக இருந்தாலும் என் தலைவனோட தலைவரோட ஃபேனு நான். நான் என் பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால படிக்க வச்சுட்டேன். இப்போ வந்து பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். அவங்க லைஃப்பை அவங்க பார்ப்பாங்க, நான் என் தலைவனை பார்ப்பேன்.
ஓகே.
அவ்வளோதான்.
நீங்க சிங்கிள் பேரண்ட்னு மென்ஷன் பண்ணீங்க இல்லையா?
ம்
இப்போ நார்மலாவே வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிற ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிட்டாலே நிறைய கஷ்டங்கள் இருக்கும்.
கண்டிப்பாக.
பட் ஒரு சிங்கிள் பேரண்டா நீங்க லைஃப்ல என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
ஃபேமிலி பக்கமும் எனக்கு ஸ்ட்ரகிள்ஸ் கிடச்சிது.
ஓகே.
நண்பர்களும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் கொடுத்தாங்க. விரோதிங்க இருக்காங்க. எல்லாம் என்ன என் என் எதிர வந்து பேச மாட்டாங்கப்பா யாருமே, எல்லாம் பின்னாடி பேசுகிறவங்க தான். எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நீ என்னோட வழி, சார் சொல்லுவார், ரஜினி சார் சொல்லுவார், உன் வழி நேராக போயிட்டே இரு, நீ போயிட்டே இரு, எதையும் நீ பார்க்கவே பார்க்காத. அது மட்டும் தான் மைண்டில் ஓடும் எனக்கு. நான் வேற எதுவுமே பார்க்க மாட்டேன். அவரோட ஸ்பீச் மட்டும் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அவர் தான், அவரால் தான் நான் போயிட்டே இருக்கேன். எப்படி எனக்கு சம்பாதிக்கணும்னு தெரியும். நான் பியூட்டிஷியன் வேலை பண்ணியிருக்கேன், பொட்டிக்கா அங்கே இங்கேன்னு எனக்கு எனக்கு அதில் வருமானம் வரும். குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த லெவல்லேருந்து இந்த லெவலுக்கு என்னை கூட்டு வந்ததே என் தலைவர் மட்டும்தான், தலைவர் மட்டும்தான். உடனே அவர் ஹெல்ப் பண்ணாரா அப்படிலாம் கேட்பாங்க. அவர் ஹெல்ப் பண்ண தேவையில்லை, அவர் முகத்தை பாருங்கய்யா, அதுவே போதும்
அவரை பார்க்கறதே உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்.
போதும்.
அதை வச்சுட்டே நீங்க வந்துட்டு ஓடிடுறீங்க.
அவரை ஆமா, அவரோட சாங் போதும், அவரோட ஸ்பீச் போதும், அவரோட நட சுறுசுறுப்பு போதும். அவரோட இப்போ வந்து அவருக்கு எழுபத்தி நாலு வயசு ஆகுதுப்பா. இப்போ உங்களுக்கு இந்த படிக்கட்டு ஏறி இறங்க முடியல என்னால. எப்படி போவார் தெரியுமா? இப்படி இப்படி போவாரு. எப்படி தலைவன்.
ஸோ அவர் போதும்.
இப்போ நீங்க ஸ்ட்ரகிள் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு ஏன் நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அந்த மாதிரிலாம் ஏதாவது யோசிச்சு ஏதாவது தப்பான முடிவு எடுக்கிற அளவுக்கு ஏதாவது போயிருக்கீங்களா?
நிறைய தடவை போயிருக்கேன். நிறைய தடவை
நான் நான் சும்மா தான் கேள்வி கேட்டேன். நீங்க நிஜமாவே இப்படி பதில் சொல்றீங்க.
இல்ல நிஜமாவே நிறைய தடவை நான் சூசைட்க்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஒண்ணு தண்ணி ஃபுல்லா முங்க வச்சு அதுல தலையை கவுத்திருக்கேன். ஒண்ணு தூக்கு மாட்டுறதுக்கு, ஒண்ணு மாத்திரை, இது எல்லா விஷயத்துலயும் ஆஹ் தாண்டி வந்திருக்கேன்னா அது அவரோட ஸ்பீச் மட்டும்தான்.
ஏங்க அவ்வளோ?
ஆமா, ஆறுலேருந்து அறுபது வரை அந்த படத்தை பார்ப்பேன் அடிக்கடி நான். அப்புறம் படிக்காதவன், அதுல அவரெல்லாம் அவரு எவ்வளோ ஃபேமிலிக்காக கஷ்டப்படுவாரு. அப்புறம் அப்படியே மீண்டு வருவாரு. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு அவர். அதுதான் சொல்றேன்ல, அவரோட மூவிஸ்லாம் நிறைய பார்த்து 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 அந்த தருணத்துலலாம் வந்து அப்படியே மாறும் நமக்கு. அவர் வந்து ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருப்பார், இருக்கிறது ஒரு லைஃப் தான், அதுல பாசிட்டிவா மட்டும்தான் இருக்கணும். தற்கொலை பண்ணிட்டு அடுத்த ஜென்மம் நம்ம பொறப்போமா பொறக்க மாட்டோமா தெரியாது. இந்த ஒரு லைஃபை நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும். யாருக்கும் வந்து நம்ம எந்த கெட்டதும் பண்ணக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது. நீங்க ஆயிரம் கோடி கொடுத்தாலும் என் தலைவன் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாரு. அதே தான் அதே தான் மைண்ட்ல ஓடும். என் பசங்களையும் என் பசங்களை விட்டு நான் எப்போ எங்கேயோ போயிருக்கணும். அவரால் அவரை வந்து நான் மைண்ட்ல ஏத்தி வாழ்ந்ததால நான் இவ்வளோ தூரம் என்னால கொண்டு வர முடிஞ்சுது.
ஓகே.
இன்னமும் நானும் வந்து எனக்கு எவ்வளோ பெரிய பசங்களா கேட்பாங்க, ஒரு தலைவர் ஃபேனா இருந்து நான் வயசான மாதிரி இருக்க முடியுமா? நானும் வந்து அவர் மாதிரி சுறுசுறுப்பா இருக்கிறதால யங்கா இருக்கணும்ல. ஸோ தலைவரோட ஃபேன்னாலே யங்கா தான் இருக்கும்.
ஓகே. இப்போ நம்ம vettaiyan பத்தியும் பேசிட்டு இருந்தோம் இல்லையா?
ம்
நீங்க வந்துட்டு சொன்னீங்க இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபேமிலியை கூட்டிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் தனியா போவேன். ஏன் தனியா போகணும்?
ஃபேமிலியோட போனா தலைவர் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல கையை காமிப்பாங்க, காலை காமிப்பாங்க, முகத்தை காமிப்பாங்க. அப்பெல்லாம் நான் எழுந்து கை தட்ட வேணாமா? என் பசங்க நீ அம்மா மாதிரி நடந்துக்குமா, உட்காருமான்னு என்ன உட்கார வச்சிருவாங்க. அந்த மூமெண்ட் எனக்கு வேண்டாம். எனக்கு தலைவனை பார்த்தவொன்னே ஆக்ரோஷம் வரணும், அப்படி விசில் அடிக்கணும், கை தட்டணும், அவர் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆயிட்டு அப்படியே நிக்கணும். அந்த மூமெண்ட் தான் எனக்கு வேணும். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு மூமெண்ட்டையும் அப்படியே ரசிக்கணும்ல. அவரு அவரு அவர் பார்க்குற மூமெண்ட் ஒன்று ஒன்று ரசிக்கணும்ல. அதுதான், அதுக்காக தான் தனியா போவேன்.
கரெக்ட் தான். ஸோ இப்படி பசங்க வந்து தியேட்டர்ல மட்டும் தான் அப்படி சொல்லுவாங்களா? வீட்ல வந்துட்டு அம்மா வழிபாடு அப்படியே ஃபாலோ பண்றதா இல்லாட்டி?
இல்லை இல்லை வீட்லேயும் கொஞ்சம் திட்டுவாங்க எல்லாரும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நீங்க உங்க அம்மாலாம் ஓவரா போறாங்க, ஏன் ரஜினி மேல இவ்வளோ பைத்தியமா இருக்காங்க? அம்மா எல்லாரும் எல்லார் மேலேயும் ஒரு ஒரு பைத்தியம் இருக்கதானமா செய்யும். என்னோட லைஃப்ல அவர் மேல பைத்தியம், அது நான் அது வந்து அப்படியே வரதுமா. அது வந்து நான் ஒருத்தவங்க சொல்லி தான் வரணும்னு இல்லை, அது அப்படியே சின்ன வயசுல இருந்து அப்படியே வருது. அதை என்னால மாத்த முடியாது. நான் சாகுற வரைக்குமே என்னால மாத்த முடியாது. இப்ப நான் எதுக்கு இந்த டேட்டு கூட பண்ணேன்னா, என் ஒரு நாள் என்னை விட்டு எல்லாரும் போயிடுவாங்க. நான் சாகும்போது வர்றது இந்த டேட்டு மட்டும்தான், அவர் பேர் மட்டும்தான். அதுக்காக தான்.
Oh my God, that is so cute.
அதுக்கே ஒண்ணும்
அதே மாதிரி தான் அப்படியே பின்னாடி பார்த்தோம்னா நீங்க வந்துட்டு உங்க அந்த போஸ்ட் ரீக்ரியேஷன் ஒன்று பண்ணி சொல்லுங்க, அந்த கதையை சொல்லுங்க.
அதுக்கு அதுக்கு பெரிய கதையே இருக்கு. வீரா படம்.
ஓகே.
வீரா படத்துல அந்த இந்த கன்னத்துல கைய வச்சுட்டு பெரிய வீட்டுல அவரோட போட்டோ மாட்டியிருக்கும்.
ம்.
அந்த படம் நானும் அப்போ ராஜ் டிவில போடுவாங்க. அந்த படம் வந்து நிறைய தடவை போடுவாங்க. அந்த சீன் மட்டும் அந்த கொஞ்சி கொஞ்சி அலைகளோடு அந்த சாங் வந்துட்டு வரும்போது இவர் போட்டோ காமிப்பாங்க. நான் இதே மாதிரி ஒரு பெரிய போஸ்டர் அவர் பக்கத்துல அதே மாதிரி வீட்டுல வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த மோட்டிவ் தான் இப்போ இங்க வச்சேன்.
அந்த ஃபோட்டோ பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இங்க இந்த ஃபோட்டோ பார்த்தோம், நீங்க மொட்டை அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அவர் கூட பார்லர்ல ஃபோட்டோ எடுத்தது.
ம். ஆமா. ஆமா.
அண்ட் ஸ்பீக்கிங் ஆஃப் this, அடுத்து vettaiyan வரப்போகுது. நீங்க திருப்பி நிறைய தியேட்டர்லாம் போக போறீங்க, நிறைய வாட்டி பார்க்க போறேன்.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. அவரு அவரு வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஆஹ் இப்போ வந்து சின்ன வயசு ஆளுங்க கூட நடிக்க முடியாத ஒரு விஷயம் என்னோட தலைவர் வந்து புதுசு புதுசா பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு ஒரு படத்துலயும் ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் வந்து அவர் புதுசா தான் தெரியுறாரு. அபூர்வ ராகங்கள்ல வந்து பார்த்த ரஜினி சாரை விட இப்போ வர ரஜினி சார் இருக்காரு பாருங்க, ஐயோ அழகு, அவ்வளோ அழகு. எப்படி இருக்காரு தெரியுமா? நேத்தா அந்த பாட்டை பார்த்துட்டு அவரையே பார்த்துட்டே இருக்கேன். எப்படிதான் அவர் எப்படி எப்படி கவர் பண்றாருன்னே தெரியலப்பா. காந்தம்ப்பா அவரு, அப்படியே மேக்னெட்.
ஓகே.
அதனால அவர் மேல ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்கு. வேட்டை
என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க பர்டிகுலரா vettaiyanல இருந்து?
பர்டிகுலரா vettaiyanல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேன்னா, அவருடைய எப்பவுமே அவருடைய அந்த சுறுசுறுப்பு எப்பவுமே இருக்கும். இது ஏதோ டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கு. இத்தனை படத்துல வந்தது இல்லாம இது ஏதோ ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா அதான் இருக்கும்.
கூடிய சீக்கிரமே வந்துட்டு நீங்க இந்த மாதிரி சொல்லும்போது அந்த யூனிவர்ஸ், அந்த ஃபேக்டர், உங்களோட ஆசைகள் அதெல்லாம் வந்துட்டு சீக்கிரமே நிறைவேறணும் அப்படின்னு நாங்களும் உங்க கூட சேர்ந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
Thank you.
Thank you so much.
Rajini ரசிகர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் Rednool Nangai சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி. <laughs> Thank you.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.